ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். இது வந்து மணத்தக்காளி கீரை தான். இந்த கீரை நாற்பது ரூபாங்க. நான் ஏமாந்துட்டேன். நான் வாங்கிட்டு திரும்பி வரேன். அப்புறம் ஒரு பொண்ணு முப்பது ரூபாய்க்கு வாங்குது. அந்த கீரைக்காரர் என்னை எப்படி ஏமாற்றிருக்காருன்னு பாருங்கள். நான் இப்படி ஏமாறுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கீரையை நறுக்கி கீரையை கழுவி நறுக்கி அப்படியே உள்ளே போட்டு அப்படியே சிம்மில் வச்சு வதக்க வேண்டியதுதான். அதில் தண்ணி இருக்கும், எக்காரணத்தை கொண்டும் தண்ணி ஊற்றாதீங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதும் வதங்குறதுக்கு. அப்படியே வதக்கிட்டு இதுக்கு மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா தான். வரமிளகாவும் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ரோட்டில் தெருவில் வர ஒரு பெட்ஷீட் மேலே விரிக்கிற ஒரு பெட்ஷீட் தான் வாங்கியிருந்தேன். அது ஐநூறுரூவான்னு சொன்னார். நான் குறைச்சி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி போட்டாச்சு. தண்ணி விடாமல் அரைச்சி போட்டாச்சு. இப்படியே சிம்மில் வச்சு உப்பும் போட்டு கிளறி சிம்மில் வச்சு லைட்டாக வேக வச்சு இறக்கிற வேண்டியதுதான். இதுதான் மணத்தக்காளி கீரை. இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டேன், கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அஞ்சு நபர் இருக்கும், பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டேன், அவ்வளோதான். அப்புறம் அந்த பெட்ஷீட்டு வாங்கினோன்னா ஐநூறுரூவா சொன்னார். நான் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு திரும்ப தெருவுக்கு போகிறேன். அங்கே ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க அப்படின்னாங்க. நான் முந்நூற்றம்பதுன்னு. அவங்க சொல்கிறாங்க, நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. எனக்கு அவமானமாக போச்சு. சரி, எங்கே போனாலும் நம்ம இப்படி தானே ஏமாந்து ஏமாந்து பொருள் வாங்குகிறோம், மற்றவங்களாம் எப்படி தான் விலை பேசி வாங்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வந்தேன். என் மூஞ்சில் அப்படி என்ன தான் எழுதியிருக்கோ தெரியல. எங்கே போனாலும் ஏமாறுதான். இந்த சாப்பாடு வந்து எங்கள் அக்காவுக்கு தான் எங்கள் அக்காவுக்கு தான் சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து.